சட்டவிரோதமாக மூன்று போக்சோ வழக்குகளை மூடி மறைத்த எஸ்பி செல்வம் மீது நடவடிக்கை எடுங்கள். டிஐஜியிடம் தமிழக வாழ்வுரிமை ஸ்ரீதர் புகார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் மக்கள் குறைதீர்வு கூட்டம் நடத்தப்பட்டு மக்கள் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று புதுச்சேரி நகர் பகுதியான உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் டிஐஜி சத்யசுந்தரம் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டு தீர்வு வழங்கினார். அப்போது மக்கள் குறைதீர்வு கூட்டத்திற்கு வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையிலான கட்சியினர் டிஐஜி சத்யசுந்தரத்தை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் தற்போது காவல் கண்காணிப்பாளராக உள்ள செல்வம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பெரியகடை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்தபொழுது அவரால் விசாரிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட மூன்று போக்சோ வழக்குகள் சரிவர விசாரணை செய்யவில்லை. அவருடைய பணியின் அலட்சியம் காரணமாக கோப்புகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் அருகிலுள்ள ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வழக்கு எண் ஒன்று நான்கு ஒன்று ஸ்லாஷ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நகை திருட்டு வழக்கின் எஃப்ஐஆர் பெரிய கடை காவல் நிலைய வழக்காக மாற்றி காட்டியுள்ளார்கள். எனவே ஒரு எஃப்ஐஆரை மறைக்க சட்டத்துக்கு புறம்பாக பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. எனவே காவல் கண்காணிப்பாளர் செல்வம் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மூடி மறைக்கப்பட்ட மூன்று போக்சோ வழக்குகளை விசாரணை செய்ய வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் அவர் எச்சரித்தார்.
பதினேழு பதினெட்டு ஆண்டு காலத்தில் அப்பொழுது பணிபுரிந்த செல்வம் அவர்கள், அதாவது அந்த காவல் நிலையத்தோட ஆய்வாளர், அவர் பணிபுரிந்த அந்த காலத்திலே மூன்று போக்சோ வழக்குகள், அதாவது ஆசிரமத்தில் நடந்த ஒரு சிறுமி பாலியல் மற்றும் அது சம அது மட்டும் இல்லாமல் இரண்டு பெண் பெண் குழந்தைகள் பாலியல் சம்பந்தமான மூன்று வழக்குகளை எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்கிறார். ஆனா பதிவு செய்த செல்வம் ஆய்வாளர் அவர்கள் அந்த பதிவு எஃப்ஐஆர் அந்த பதிவோட நிறுத்திட்டார். அந்த பதிவுக்கு அப்புறம் அந்த ரெக்கார்டை வந்து எஃப்ஐஆர் காப்பி வந்து கோர்ட்டுக்கு அனுப்பல, அது சம்பந்தம் எந்த ஒரு விசாரணை நடத்தல. அது அப்படியே வந்து எதிர்த்தரப்புல இருந்து ஏதோ ஒரு அவருக்கு தான ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு அவர் அந்த எஃப்ஐஆர் மூடி மறைச்சார் என்பது ஒரு காலத்துக்கு அப்புறம் செய்தி தெரிய வந்தது. என்னன்னா பாத்தீங்கன்னா அந்த அந்த ஸ்டேஷன்ல இருந்து செல்வம் அவர்கள் வந்து முடிஞ்சு வேற ஒரு ஸ்டேஷன் போயிட்டாரு. புதிதாக வந்த ஆய்வாளருக்கு அது சம்பந்தமா தெரியல. அப்பொழுது புதிதாக வந்த ஆய்வாளர் எல் வி செந்தில் அவர்கள் வந்து அந்த காவல் நிலையத்து ஆய்வாளராக வராரு கிராண்ட் பசாருக்கு. அப்போது ஆசிரமத்தில் எதிர்த்தரப்பு வந்து நாங்க வந்து போஸ்கோ இந்த மாதிரி சிறுமி பாலியல் சம்பந்தமா வந்து வழக்கு போட்டிருந்தாங்க, சம்பந்தமா ஃபர்தரா என்ன ஆக்ஷன் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து ஆய்வாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு அது சம்பந்தமா ஒண்ணுமே தெரியல. ஏற்கனவே இருந்த ஆய்வாளர் செல்வம் மறைச்சிட்டு போயிட்டாரு. அதன் அடிப்படையில இது சம்பந்தமா பாதிக்கப்பட்ட அந்த நபர்கள் வந்து அன்னைக்கு இருந்த டிஜிபி அவர்களை டிஐஜியை சந்திச்சு புகார் கொடுக்குறாங்க. அப்போது அன்னைக்கு இருந்த டிஐஜி தலைமையில இது ஒரு என்கொயரி ஃபார்ம் பண்ணி என்கொயரி ரிப்போர்ட் கேட்கறாங்க. ரிப்போர்ட்ல வந்து மூணு போக்சோ வழக்குகளை கிராண்ட் பசார் காவல் நிலையத்தில் இருந்த செல்வம் அவர்கள் மறுத்தது தெரிய வந்தது. அந்த அவர்களுக்கு ஆதரவாக இருந்த அந்த எஃப்ஐஆர் மறுத்ததன் அடிப்படையில் அன்றைக்கு உடனடியாக அன்னைக்கு இருந்த டிஜிபி அவர்கள் அன்னைக்கு காவல் நிலையத்தில் பணி செய்த ஆய்வாளர் எல் வி செந்தில்குமாரை தொடர்பு கொண்டு அவருக்கு ஒரு உத்தரவிட்டார். அந்த உத்தரவு என்னன்னா, இது சம்பந்தமா உடனடியாக எஸ்பி செல்வத்தின் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் அன்னைக்கு இருந்த செல்வ எல் வி செல்வ செல்வகுமார் இன்ஸ்பெக்டர் அவர்கள் நானூத்தி ஒன்பது செக்ஷன்ல வந்து எஃப்ஐஆர் கிரைம் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஒன்னு பார் ரெண்டாயிரத்தி ஒன்பது அதன் அடிப்படையில் வந்து நான் பெயிலபிள் செக்ஷன்ல வழக்கு பதிவு செய்யறாங்க. வழக்கு பதிவு செஞ்ச உடனே அன்னைக்கு இருந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு சில அரசியல்வாதிகள் துணையுடன் எஸ்பி அன்னைக்கு இருந்த இன்ஸ்பெக்டர் செல்வம் அவர்கள் அவருடைய பதவியை வந்து பயன்படுத்தி தவறா பயன்படுத்தி உடனடியாக மூணு நிமிஷத்துக்குள்ள அந்த நூத்தி நாற்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எஃப்ஐஆர் சட்டவிரோதமா மாத்துறாங்க. சிசிடிஎன்எஸ்ல அதாவது ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா மிஸ்டேக் ஆக்ட்னு போட்டு எம்ஓ போட்டு கேன்சல் பண்ணுவோம், கேன்சல் பண்ணி கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணல. வித்தின் த்ரீ மினிட்ல என்ன பண்றாங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதாவது ஆனந்த் இது அமுல் ராஜ்னு ஒருத்தர் இங்க ஐஎஃப்ஓ பினான்ஸ் ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு பாண்டிச்சேரியில சீட்டிங் கேஸ். அதே நான் நானூத்தி ஒன்பது வழக்கு நம்ம இது குற்ற நம்பரு, அதே எஃப்ஐஆர் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த எஃப்ஐஆர் அப்படியே மூணு நிமிஷத்துல சட்டவிரோதமா மாத்துறாங்க. மாத்தி அந்த வழக்கு இன்னைய வரைக்கும் ஆறாண்டு காலம் கடந்தும் இன்று வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல. அனுப்பாத சூழ்நிலையில இந்த வழக்கு சம்பந்தமா ஸ்டேட்டஸ் என்ன நீதிமன்றத்துக்கு போய் பார்த்தா இந்த வழக்கு டிஸ்போசன் காமிக்குது நீதிமன்ற போர்ட்டல்ல. அது எப்படின்னு போய் செக் பண்ணா ஒதியஞ்சாலையில நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல முடியுது. அந்த முடிஞ்ச வழக்கை எடுத்துன்னு போயிட்டு கிராண்ட் பஸார் வழக்கு வழக்கு முடிஞ்ச மாதிரி அந்த போட்டு கோர்ட்டு போர்ட்டல்ல சட்டவிரோதமா சொல்லுறாங்க. அதாவது ஆட்சி அதிகாரத்துல அதாவது ஒரு போலீஸ் அதிகாரம் அந்த எப்படி தவறாக பயன்படுத்திருக்காங்கன்னா சிசிடிஎன்எஸ் தவறாக பயன்படுத்திருக்காங்க. கோர்ட்டுலயும் வந்து அவங்க அதிகாரத்தை வச்சு ஆள் பலம் பண பலத்தை வச்சு அதையும் வந்து சட்டவிரோதமா திருத்திருக்காங்க. இது நீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு வந்து போர்ட்டல்ல தவறு நடந்திருக்கு. இதை நாங்க கண்டித்து இன்னைக்கு ரெண்டு எஃப்ஐஆர் பாருங்க, இங்க பாருங்க, நூத்தி நாற்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஒன்பது செக்ஷன் வழக்கு, கிராண்ட் பஸார் போலீஸ் ஸ்டேஷன். ஓகேங்களா? இதுல குற்றவாளி அமுல்ராஜ், ஐயப்பா ஐயப்பா பினான்ஸ். ஓகேங்களா? இன்னொரு பேர் ரெண்டாவது எஃப்ஐஆர் நூத்தி நாற்பத்தி ஒன்னு நானூத்தி ஒன்பது section, Grand Bazaar police station, N Selvam S H O, Grand Bazaar police station. அக்யூஸா நான் பெயிலபிள் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் போட்ட ஒரு எஸ்பி மேல இந்த எஃப்ஐஆர் அவங்க எந்த ஒரு மேலதிகார அனுமதி வாங்காம எம்எஃப் பண்ணாம எம்எஃப் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பாம சட்டவிரோதமாக ஒரு உயர் அதிகாரியை காப்பாத்துறதுக்கு ஒட்டுமொத்த போலீஸ் இன்னைக்கு வந்து அதாவது அதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா எல்வி செந்தில்குமார் டிஜிபி அவர் சொல்ற உத்தரவின் பேர்ல வழக்கு போடுறாரு எஸ்பி மேல. ஆனா அன்னைக்கு வேலை செஞ்ச முத்துக்குமார் என்ன பண்றாருன்னா, ஆனா எல்லா காவல்துறையுமே நெருக்கடி தான், மேலதிகாரிகள் நெருக்கடி, அரசியல்வாதிகள் நெருக்கடி. அவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு முத்துக்குமார் வந்து அந்த எஃப்ஐஆர் இல்லீகலா ஆல்டர் பண்றாரு. இன்னைக்கு வந்து அன்னைக்கு அரசியல்வாதியை சொன்னா இவங்க செஞ்சாங்க, இன்னைக்கு அந்த அரசியல்வாதி இவங்களை காப்பாத்துவாங்களா? காப்பாற்ற முடியாது. தவறு யார் செய்தாலும் தவறு தவறு. தொடர்ந்து இதை சம்பந்தம் தமிழக வாழ்வுரிமை தொடர்ந்து குரல் கொடுப்போம். இந்த வழக்கு சம்பந்தமா டிஐஜி மக்கள் மன்றத்தில் நாங்க முறையிட்டு நாங்க புகார் தெரிவிச்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம வருகின்ற திங்கட்கிழமை ஆஹ் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற சொல்லி நாங்க வந்து மனு தாக்கல் செஞ்சு செய்கிறோம். அதே போல இந்த மூன்று சிறுமி பாலியல் வழக்கு தான் இவ்வளவு தில்லுமுல்லு பண்ணிருக்காங்க. அப்ப அந்த மூணு கேஸையும் டிஸ்போஸ் பண்ணதா கோர்ட்டு சொல்லுது. அப்ப நீதிமன்றத்துக்கு சரியான ஆவணம் கொடுக்காம ஏதோ ஒரு தில்லுமுல்லு பண்ணி இந்த வேலையில பண்ணிருக்காங்க. அதனால நாங்க என்ன கேக்குறோம்னா நீதிமன்றத்துல சிபிஐக்கு இந்த கேஸை ஃபார்வர்ட் பண்ணி உடனே விசாரிக்கணும். அந்த மூணு பாலியல் வழக்கையும் சென்னை உயர்நீதிமன்றத்தை திரும்பி ரீ ஓபன் பண்ணி விசாரிக்கணும் என்ற கோரிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் பாதிக்கப்பட்டவர் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.